பெருங்காய கட்டியை எப்படி வீட்டிலேயே பவுடர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே பெருங்காயத்தூள் ரெடிமேடாக வாங்கி வீட்டில் யூஸ் பண்ணுறதை விட நம்ம பெருங்காய கட்டி வாங்கிட்டு வந்து வீட்டிலையே நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பவுடர் செஞ்சு யூஸ் பண்ணால் ரொம்ப வாசனையாக இருக்குங்க. குழம்பு சாம்பார் எல்லாம் ரொம்ப சூப்பராக வரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பெருங்காய கட்டியை ஒரு தோசைக்கல் சூடு பண்ணி அது மேலே பெருங்காய கட்டியை வச்சு லைட்டாக சூடானோடனே அதை ஒரு தட்டையான ஒரு கிண்ணத்தை வச்சு கரண்டி வச்சு அமுக்கி அமுக்கி விடுங்க. ஸ்டவ்வு சிம்லேயே வச்சு செய்யுங்க, இல்லைன்னா கருகி போயிடும். நல்லா அமுக்கி அமுக்கி அதோட ஈரப்பதம்லாம் போகிற அளவுக்கு பெருங்காய கட்டியை நல்லா அதோட ஈரப்பதம்லாம் போகிற அளவுக்கு சூடு பண்ணுங்க. அதை சூடு பண்ணி கொஞ்சம் அது மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு சூடு பண்ணுங்க. இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன்ல, இதே மாதிரி பண்ணுங்க. நல்லா சூடானோன்னே அது நல்லா உடையிற மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே எடுத்து கொஞ்சம் ரொம்ப ஆற விடாமல் கொஞ்சம் ஆறினோடனே அதை அப்படியே கையாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக பீங்க, நல்லா வந்துடும் தனித்தனியாக. அப்புறமா கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. நான் அரைச்சி ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி நம்ம யூஸ் பண்ணையில் குழம்பு சாம்பார் எல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.